நெய் 50 கிராம் எடுத்துக்கிடுங்க. சர்க்கரை அரை கிலோ எடுத்துக்கிடுங்க. கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கிடுங்க. அதில் போட்டு ஒரு குண்டலை கொட்டிக்கிடுங்க. இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுங்க.
அது நல்லா கலக்கிற மாதிரி இல்லை.
நல்லா கரைச்சிக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ நல்லா மாவை கரைச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிடுங்க.